Hi friends, welcome to TNpsc MathWizard. ரூபாய் 300.4 லட்சம் நிதி ஒதுக்கீட்டில் A equal to 40%, B equal to 18%, C equal to 9%, D equal to 25% மற்றும் E equal to 8% ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. B மற்றும் D விற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகையினை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு B வந்து 18% கொடுத்துருக்காங்க, D வந்து 25% கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துக்கும் தான் சேர்த்து கேட்டிருக்கிறதுனால அதை ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணிக்கிறோம். இப்போ 43% வரும். இந்த 43%க்கு தான் நம்ம பார்க்கணும் இந்த 300.4 லட்சத்துக்கு. அப்போ அது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கிது? 12,917.2 டிவைடட் பை 100ன்னு இருக்கும். இந்த 100ஐ வந்து இது பண்ணோன்னா ரெண்டு புள்ளி தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ இதோட ஆன்சர் வந்து 129.17ன்னு கிடைக்கிது. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். படத்தை பார்த்து விடை எழுதுக. எல்லா வரைபடத்திலேயும் இருக்கும் எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு 9 வந்து அது ட்ரையாங்கிள் மட்டும் தான் இருக்குது. 5 வந்து ட்ரையாங்கிள்லேயும் இருக்குது, சர்க்கிள்லேயும் இருக்குது. 1 வந்து சர்க்கிள்லேயும் இருக்குது, ஸ்கொயர் அது ரெக்டாங்கிள்லேயும் இருக்குது. 8 வந்து ரெக்டாங்கிளில் மட்டும்தான் இருக்குது. 2 தான் எல்லாத்துலேயுமே இருக்குது பாருங்கள். சர்க்கிள்லேயும் இருக்குது, ட்ரையாங்கிள்லேயும் இருக்குது, ரெக்டாங்கிள்லேயும் இருக்குது. அப்போ 2 தான் இதோட ஆன்சர். ஏ மற்றும் பி 5:6 என்ற விகிதத்தில் முதலீட்டாளர்களுடன் பங்காளர்களாக உள்ளனர். 8வது மாத முடிவில் ஏ வெளியேறுகிறார். அவர்கள் 5:9 என்ற விகிதத்தில் லாபம் பெறுகையில் பியின் முதலீடு எத்தனை காலம் பயன்படுத்தப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம 5:6ன்னு நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது பீரியட்ஸ் கொடுக்கல. இது வந்து ஏ வந்து தான் 8 மாதத்தில் வெளியேறாரு, அது மட்டும் கொடுத்துருக்காங்க. பிக்கு வந்து நம்ம டீன்னு எடுத்துக்கிறோம். இது வந்து எக்ஸு தான் வரும். நமக்கு கரெக்டான வேல்யூ தெரியல, ரேஷியோ தான் கொடுத்துருக்காங்க. இப்போ 5x into 8 divided by 6x into T equal to இந்த ரேஷியோ வந்து 5:5/9 கொடுத்துருக்காங்க ப்ராஃபிட்டு, அதை போட்டுக்கிறோம். இது எல்லாத்தையும் சிம்ப்ளை பண்ணும்போது நமக்கு டீயோட வேல்யூ 12ன்னு கிடைக்கிது. இது பார்ட்னர்ஷிப் சம்மோட பேசிக் மெத்தடு. இது நிறையா இருக்குது. நான் அப்புறமா உங்களுக்கு ஒரு ஒரு மெத்தடாக சொல்கிறேன். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.